வணக்கம். வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லொன்னா துயரங்களை கஷ்டங்களை தன் மாணவ பருவத்திலிருந்து தன்னுடன் படிக்கின்ற மாணவர்கள் பலருடைய ஏலி ஏளன பேச்சுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாகி இருந்தார். காரணம், அவருடைய தாயார் ஒரு நடிகை என்கின்ற காரணத்தினால். அந்த காலகட்டத்திலங்க நடிகர்களை எல்லாம் நடிகர் நடிகைகளை எல்லாம் கூத்தாடிகள் என்று தான் கூப்பிடுவார்கள். அவர்கள் சமூகத்திலே மரியாதை இல்லை. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் என்கின்ற மகோன்னத தலைவர் அவர்தான் அந்த கூத்தாடிகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தினார் என்று சொன்னால் அது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடிகர் நடிகைகளுக்கு என்று பெரிய மரியாதை கிடையாதுங்க. அதிலும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படித்தது ஒரு தனியார் பள்ளி, கான்வென்ட் பள்ளி ஸ்கூலில். உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரியான பள்ளிகள்லாம் சமூகத்திலே உயர் அந்தஸ்திலே இருக்கின்ற படித்தவர்கள், பண்பாளர்கள், பெரிய மனிதர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள் தான் அவர்கள் வீட்டு குழந்தைகள் தான் அந்த பள்ளிகளில் படிப்பாங்க. ஆனால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு நடிகை சந்தியா அவர்களுடைய மகள் என்கின்ற காரணத்தினால் அவர் தாயார் ஈடுபட்டிருந்த அந்த பணியை வைத்து சிலர் நக்கல் நையாண்டி பேசியது உண்டு. அப்படிதாங்க ஒரு நாள் அம்மா அவர்கள் வகுப்பறையில் உட்கார்ந்து கொண்டு பாடத்தை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் படித்துக் கொண்டிருந்த வகுப்பறைக்கு ஒரு பியூன் வராரு. வந்து ஜெயலலிதாவை பள்ளியினுடைய பிரின்சிபல் அழைப்பதாக கூப்பிடுகிறார், அழைக்கிறார். பள்ளியை வகுப்பாசிரியை வகுப்பை நடத்துவதை நிறுத்திவிட்டு, ஜெயலலிதா உங்களை சிஸ்டர் கூப்பிடுறாங்க, போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மளை எதுக்கு இந்த நேரத்தில் கூப்பிடுறாங்க, வகுப்பறை நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூப்பிடுகின்ற அளவுக்கு நாம் எந்த விதமான தவறான காரியத்திலோ செயலிலோ ஈடுபடவில்லையே, அப்படி இருக்க நம்ம ஏன் அழைக்கிறார்கள் என்கின்ற சிந்தனை வயப்பட்டவாறே அந்த தலைமை ஆசிரியை சிஸ்டர் செயில் அவர்களுடைய ரூமுக்கு செல்கிறார், அறைக்கு செல்கிறார். கனிவாக பேசுகிறார் சிஸ்டர் அவர்கள். ஜெயலலிதாமா, ஜெயலலிதா அவர்களே, இந்த மாதிரி உங்கள் தாயார் நடித்த ஒரு படத்தினுடைய மிகப்பெரிய போஸ்டர் பேனர் நம்ம ஜெமினி பாலத்துக்கிட்ட அமைச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்துவிட்டு அந்த போஸ்டர் மிக ஆபாசமாக இருப்பதாக எனக்கு தகவல் வருது. அதையெல்லாம் பார்த்துட்டு ஏற்கனவே ஒரு நடிகையின் மகள் என்கிற காரணத்தினாலே உடன் படிக்கிறவர்களால் நீ சொல்லணும்னா துயரத்துக்கு ஆளாகி இருப்பாய் என்பது எனக்கு தெரியும், அதை கொஞ்சம் போய் என்னன்னு பாருமாங்கிற அளவுக்கு சொல்லி வகுப்பறைக்கு திருப்ப அனுப்புகிறார். புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு ஒரே சிந்தனை, நம்ம அம்மா அந்த மாதிரிலாம் நடிக்க மாட்டார்களே, ஆபாசமாக நடிக்க மாட்டார்கள், இது என்ன புது அவதூறாக இருக்கிறது என்று அந்த சின்னம் சிறு வயதில் நல்லா நினச்சி பாருங்க. ஒரு இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, பதினெட்டு வயசு இருக்கிற ஒரு கல்லூரியில் படிக்கின்றவர்களுக்கு என்று சொன்னால் அவர்கள் சற்று அவர் மனப்பக்குவம் பெற்றிருப்பார்கள். வகுப்புலைங்க, பள்ளிக்கூடத்துலைங்க, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு ஒரு மாணவிக்கு இப்படி ஒரு தகவல் என்று சொன்னால் அந்த குழந்தையோட மனநிலை என்ன நிலையில் இருந்து நினைச்சு பாருங்க. அப்படியே வகுப்பறைக்கு செல்கின்றார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் யார்கிட்டையும் எதுவும் பேசலைங்க. சாயந்தரம் பள்ளி முடிந்து காரில் வீட்டுக்கு போகிறார். இந்த ஜெமினி மேம்பாலம் தான் இப்போ அண்ணா மேம்பாலம் என்று நம்ம அழைக்கிறோம். அங்கே வண்டி காரை நிறுத்த சொல்லிட்டு பார்க்கிறார்கள். புரட்சி தலைவி முகத்தில் ஒரு ஒரு பதட்டு பதட்டங்க, ஒரு பயம். நம்ம அம்மாவுடைய போஸ்டர் ஆபாசமாக சித்தரித்து அங்கே வைத்திருந்தால் அதை ஒரு மகளே பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைகிறது என்று சொன்னால் எவ்வளோ பெரிய அது அசிங்கங்க, எவ்வளோ பெரிய அவமானங்க, எவ்வளோ பெரிய துக்ககரமான நிகழ்வு. அந்த பெண் குழந்தை யாரிடத்தில் சொல்வார் என்கின்ற அந்த பயத்தோடையே அந்த காரில் அமர்ந்தவாறே அந்த போஸ்டரை திரும்பி பார்க்கிறார். புரட்சி தலைவி அம்மாவுடைய முகத்திலே பளீர் என்று மின்னல் என்று ஒரு வெளிச்சம். அங்கே அமைக்கப்பட்டிருந்த போஸ்டர் பிரபல இயக்குனர் வி சாந்தாராம், இந்தியாவிலே மிகப்பெரிய இயக்குனருங்க வி சாந்தாராம் அவருடைய இயக்கத்தில் ஸ்திரீ என்கின்ற ஒரு படம். ஸ்திரீ என்று சொன்னால் பெண் என்று அர்த்தம். அந்த ஸ்திரீ என்கின்ற பெண் அந்த படத்தில் ஹிந்தியில் சந்தியான்னு ஒரு அம்மா நடிக்கிறாங்க. அந்த ஹிந்தி நடிகை சந்தியாவுடைய படம் தான் அங்கே ஆபாசமாக சித்தரித்து அங்கே வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்தோன்னே புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கு மன நிம்மதி, பெருமூச்சு. அதான் நான் பார்த்தேன், நம்ம அம்மாவாவது ஆபாசமாக நடிப்பதாவது என்கின்ற அளவில் அவர்கள் வீட்டுக்கு செல்கின்றார். அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு வராங்க. நேராக வகுப்பறைக்கு போகலைங்க. நேராக பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிஸ்டர் செயல் அவர்களை சந்தித்து விளக்கத்தை சொல்கிறார். அது வி சாந்தாராம் அவருடைய ஸ்திரீ படத்தில் நடித்த ஹிந்தி நடிகை சந்தியா அவர்கள் என் தாயார் ஒருபோதும் அந்த மாதிரியான காட்சிகள் நடிக்க மாட்டார் என்பதை எடுத்து கூறுகிறார். அந்த சிஸ்டருக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சிங்க. எனக்கு தெரியலம்மா, எனக்கு வந்த தகவலை தான் உங்கள்கிட்ட சொன்னேன். இப்படி ஒரு நல்ல தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நீ போய் கவனத்தில் பா பாடத்தில் கவனம் செலுத்தி என்று கூறி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் அதுதாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எதையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர், துணிவு மிக்கவர். எந்தெந்த பணிகளை எல்லாம் மேற்கொண்டாரோ அதிலெல்லாம் தன்னுடைய அந்த ஆளுமையை நிலைநிறுத்தி காட்டியவர்தான் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ற நல்ல தகவலை கூறுகின்ற அதே நேரத்தில் எந்த ஒரு குழந்தைக்கும் இப்படி ஒரு நிலை வரக்கூடாதுங்க. நல்லா நினச்சி பாருங்க. தயவு செய்து எந்த தொழிலும் கேவலம் இல்லை, எந்த தொழிலும் அருவருப்பானதல்ல, ஆபாஷானமானது என்பதை மட்டும் மனதிலே கொண்டு நாம் செயல்பட வேண்டும் என்கின்ற நல்ல தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.